ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் புது வருடம் முழுவதும் நல்லது நடக்க நவக்கிரக பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லாருக்கும் நன்மையை மட்டுமே கொடுக்கணும். இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சந்தோஷம் நிறைவாக இருக்கணும் என்ற வேண்டுதலை இறைவனிடம் வச்சுட்டு இந்த பதிவுக்குள்ளே நாம் போகலாம் வாங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டோம். சில பேருக்கு சில ராசிகளுக்கு வந்து இது ஒரு புது வருட அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கலாம். சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் சரி, இந்த புது வருடத்திற்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். எளிமையான பரிகாரம் தான், உங்களால் முடியும். அதாவது இந்த பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய நவகிரக சன்னிதானத்தில் இந்த பரிகாரத்தை செய்தால் சிறப்பு. வீட்டுக்கு பக்கத்தில் வந்து சிவன் கோவில் இல்லை, மற்ற கோவில்களில் நவகிரக சன்னிதானம் இருக்கிறது என்றாலும் பரவாயில்லை, அந்த நவகிரக சன்னிதானத்துக்கு சென்று கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கும் முக்கிய தெய்வம் எதுவோ அதை வந்து முதல்ல வழிபாடு செய்யுங்கள். பிள்ளையார், முருகன், சிவன், பெருமாள் எந்த இறைவனை வந்து பிரதானமாக இருக்கிறதோ அந்த இறைவனிடம் வந்து சென்று வழிபாடு செய்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். பிறகு நவகிரக சன்னிதானத்துக்கு வந்து இரண்டு மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து இந்த புது வருடத்தில் என்னுடைய ஜாதக கட்டத்தில் வந்து கிரகச்சாரம் எப்படி இருந்தாலும் சரி, வரக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாம் வந்து எந்த வகையிலும் என் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது என்று நவகிரக சன்னிதானத்தில் வேண்டுதலை வச்சு அந்த விளக்கை ஏற்றுங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை நமஸ்காரம் செய்து சிறிது நேரம் அமர்ந்து வீடு திரும்பவும். வீடு திரும்பும் போது நவக்கிரகங்களை மனதில் நினைச்சு கொண்டு ஒன்பது நபர்களுக்கு உங்கள் கையால் அன்னதானம் செய்யணும். இந்த பரிகாரத்தை எங்களால் இப்போ வந்து செய்ய முடியலைன்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கோ அல்லது அடுத்த நாளோ மூன்று நாட்களுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு நேரம் நன்றாக இருந்தாலும் சரி அல்லது நேரம் காலம் சரியில்லைன்னு சொன்னாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த வருடம் பெரிய அளவில் நீங்கள் பிரச்சனையில சிக்கிக்கொள்ளாமல் இருக்க இந்த ஒரு வழிபாடு ஒன்றே போதும். இந்த வருட பிறப்பு உங்களுக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனையும் நவக்கிரகங்களையும் பிரார்த்தனை செய்து கொண்டும் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.